அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல் அஷ்ரத்துல் முபஷ்ஷரூன பில் ஜன்னா, சூனத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட பத்து நபித்தோழர்களுடைய சுருக்கமான வரலாறுகளை, சில செய்திகளை பார்த்து வருகிறோம். இன்று நாம் சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட நபித்தோழர்களில் அல் ஹுலஃபா உர் ராஷிதூன் என்று சொல்லக்கூடிய அந்த ஹலீஃபாக்களில் நான்காவது நபித்தோழர் ali இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, ali இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர்கள் வந்து அபு தாலிப் அவர்களுடைய மகனாக இருக்கிறார்கள். அதே போன்று இவர்கள் குறைஷி கோத்திரத்தைச் சேர்ந்தவர்கள். குறைஷி கோத்திரங்கள் பல பல பிரிவுகளாக இருக்கிறார்கள். அந்த பிரிவுகளில் அல் ஹாஷிமி என்று சொல்லக்கூடிய கோத்திரத்தைச் சேர்ந்தவர்கள் தான் ali ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் குறைஷிகளில் அல் ஹாஷிமி என்று சொல்லக்கூடிய பிரிவைச் சேர்ந்தவர்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ali ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தந்தை அபூ தாலிப் அவராக இருக்கிறார். அவர் அப்துல் முத்தலிப் அவருடைய மகன். ali ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தந்தை அபூ தாலிப் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரிய தந்தை பெரிய தந்தையாக இருக்கிறார். அப்துல் முத்தலிபுடைய மகன் அபூ தாலிப். அதேபோல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தை அப்துல்லா, அவரும் அப்துல் முத்தலிபுடைய மகனாக இருக்கிறார். அதே போன்று ali ரலியல்லாஹு அவருடைய தாயார், அவர்களுடைய பெயர் ஃபாத்திமா பின்து அசத், ஃபாத்திமா பின்து அசத் ஆகும். அதே போன்று ali ரலியல்லாஹு அன்ஹுடைய புனை பெயர்களை பார்க்கும் பொழுது குன்னியத்தனு சொல்வார்கள் அபுல் ஹசன், அதே போன்று அபு துராப். அபுல் ஹசன் என்று சொன்னால் அல் ஹசனுடைய தந்தை, இவருடைய மூத்த பிள்ளையுடைய பேர் ஹசன், ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு. அதனால் இவர்கள் இவர்கள் அபுல் ஹசன் என்று சொல்லி புனை பெயர் கொண்டு அழைக்கப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே போன்று அபூ துராப் என்றால் அது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் இவர்களுக்கு வைத்த ஒரு பெயராக இருந்து கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரர்களே, ali ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மக்காவிலே பிறக்கிறார்கள்.
இப்னு இஸ்ஹாக் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிஅஸத் உலித கப்லல் பிஅஸதி பி அஷ்ரி சனவாத், ali ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுபுவத் நபியாக தெரிவு செய்யப்படுவதற்கு பத்து வருடங்களுக்கு முன்னால் பிறக்கிறார்கள். இந்த செய்தியை இமாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கானி ரஹிமஹுல்லா அவர்கள் ராஜிஹ் என்று சொல்கிறார்கள், சரியான சொல் என்று சொல்கிறார்கள். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக தெரிவு செய்யப்படும் பொழுது ali ரலியல்லாஹுடைய வயது பத்தாக இருந்து கொண்டிருக்கிறது, ஒரு சிறுவராக இருக்கிறார். உங்களுக்கு தெரியும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்திலே அவர்களுடைய தாயிடத்தில் இருக்கிறார்கள். தாய் மரணித்ததன் பின்னால் அவர்களை அவர்களுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் பொறுப்பேற்கிறார். அப்துல் முத்தலிபுடைய மரணத்திற்கு பின்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுப்பெடுக்கக்கூடியவர்கள் ali ரலியல்லாஹு தஆலாவுடைய தந்தை அபூ தாலிப் அவராக இருக்கிறார். அபூ தாலிப் அவர்கள் நபிகளுடைய பெரிய தந்தையுடைய வீட்டிலேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளர்கிறார்கள், அவர்களை பராமரிக்கிறார்கள். அதே போன்று அபூ தாலிப் அல்லாஹ்வுடைய தந்தை நபி அவர்களுக்கு எல்லா விதத்திலும் அதிகமாக உதவி செய்யக்கூடியவர்களாக இருந்தார். அதே போன்று ali ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவருடைய சிறுபராயத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிலே வளர்கிறார்கள். நபிகளுடைய வீட்டுன்னு சொன்னா நபிகளிடத்திலும் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்திலும் இவர்கள் வளர்கிறார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரர்களே, அதே போன்று இவர்களுடைய சில சகோதரர்களுடைய பெயர்களை பார்க்கும் பொழுது ali ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய சகோதரர்கள் முக்கியமானவர்கள் ஜாஃபர் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ஒரு சிறந்த நபித்தோழர் ரலியல்லாஹு அன்ஹு. அதே போன்று உம்மு ஹானி பின்து அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹா, அதே போன்று ஜுமானா பின்து அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹா, இவர்களுடைய இரண்டு சகோதரிகள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இவர்களுடைய சில சிறப்புகளை பார்க்கும் பொழுதோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக்கு செல்லும் பொழுது, தபூக் அந்த போருக்காக வேண்டி அவர்கள் செல்லும் பொழுது இந்த செய்தி சஹீஹுல் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை அறிவிப்பு செய்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ali ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை மதீனாவிலே விட்டுச் செல்கிறார்கள். அதாவது பெண்களுக்கும் அங்கு இருக்கக்கூடிய சிறுவர்களுக்கும் ஒரு பாதுகாப்பாக பொறுப்பாக ali ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை விட்டுச் செல்கிறார்கள். இந்த நேரத்திலே ali ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்கிறார்கள், துஹல்லிஃபுனி ஃபின் நிசாஇ வஸ்ஸிபியான், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, என்னை பெண்களுக்கும் சிறுவர்களுக்கும் பொறுப்பாக விட்டு செல்கிறீர்களா?
அதாவது அவரும் தபூக்கிலே கலந்து கொள்வதற்கு ஆசைப்படுகிறார், அதனால் தான் இப்படி கேட்கிறார். இந்த நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அமா தரதா அன் தகூன மின்னி பிமன்சிலதி ஹாரூன மின் மூசா. அலியே, நீங்கள் விருப்பப்படவில்லை விருப்பப்படவில்லையா? உங்களுக்கு விருப்பம் இல்லையா? அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அவருடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் எந்த அந்தஸ்திலே எந்த இடத்திலே இருந்தாரோ அதே போன்று என்னிடத்திலே நீங்கள் அந்த அந்தஸ்திலே இருப்பதற்கு நீங்கள் விருப்பப்படவில்லையா என்று கேட்கிறார்கள். எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட்டு சென்றார்களோ அவர்களுடைய கூட்டத்துக்கு, அதே போன்று அதே இடத்திலே நான் உங்களை விட்டு செல்கிறேன் அந்த மாதிரி சொல்றாங்க. ஆனா கைர அன்னஹு ல நபிய பாதி, அதனுடன் சேர்த்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு செய்தியை சொல்கிறார்கள். என்றாலும் ல நபிய பாதி, எனக்கு பின்னால் எந்த ஒரு இறை தூதரும் வரமாட்டார், எனக்கு பின்னால் எந்த ஒரு இறை தூதரும் வரமாட்டார் என்று சொல்கிறார்கள். அதே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி சஹீஹுல் புகாரி சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு தடவை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வீட்டுக்கு வருகிறார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை ali ரலியல்லாஹு தஆலா அவர்கள் திருமணம் முடித்திருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடன் மிகவும் நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். என்னுடைய உடம்பினுடைய ஒரு பகுதி ஒரு சதை துண்டு என்று ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை புகழ்ந்து சொல்லும் அளவுக்கு அவள் அவ்வளவு நேசத்துக்குரியவர்களாக இருந்தார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இப்படி இருக்கும் பொழுது ஒரு தடவை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய வீட்டுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வருகிறார்கள். வந்து பார்க்கிறார்கள், ஃபலம் யஜித் அலியன் ஃபில் பைத்தி, அவருடைய கணவர் ஃபாத்திமா ரலியல்லாஹுடைய கணவர் நபிகளுடைய மருமகன் ali ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வீட்டிலே இருக்கவில்லை. இந்த நேரத்திலே தன்னுடைய மகளை பார்த்து கேட்கிறார்கள், உங்களுடைய அதாவது அந்த இப்னு அம்மிக் ஐன இப்னு அம்மிக், உங்களுடைய அதாவது பெரியப்பாவுடைய மகன், நபி அவர்களுடைய பெரியப்பாவுடைய மகன். ஆனால் நபி அவர்கள் இந்த வார்த்தை இப்படி கேட்கிறார்கள், ali ரலியல்லாஹு பற்றி விசாரிக்கிறார்கள், அவர் எங்கே என்று கேட்கிறார்கள். அந்த நேரத்திலே ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், கான பைனி வ பைனஹு ஷைஉன் ஃபகாதபனி ஃபஹரஜ, எனக்கும் என்னுடைய கணவர் அலிக்கும் ஒரு சிறிய சச்சரவு ஏற்பட்டது, அவர் என்னுடன் கோபித்து விட்டு வெளியே சென்று விட்டார், அவர் வீட்டிலிருந்து வெளியே சென்று விட்டார்.
இந்த நேரத்திலே ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்கள் ஒரு தன்னுடைய ஒரு தோழரை அழைத்து சொல்கிறார்கள், அலியை போய் பாருங்கள், அவர் எங்கே இருக்கிறார் என்று தேடி பாருங்கள் என்று சொல்கிறார்கள். அந்த மனிதனை போய் பார்க்கிறார். ali ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதாவது ஹுவ ஃபில் மஸ்ஜித் ராக்கிதுன், மஸ்ஜித் நபவிலே தூங்கிக் கொண்டிருக்கிறார். மஸ்ஜித் நபவிலே போய் தூங்கிக் கொண்டிருக்கிறார். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து வந்து பார்க்கிறார்கள். அதாவது ali ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த மஸ்ஜித் நபவிலே, அது ஒரு மண் தரையாக இருக்கிறது, அவர் தூங்கிக் கொண்டிருக்கிறார். அவருடைய மேனியிலே போட்டிருந்த அந்த போர்வை அது கீழே விழுந்திருக்கிறது. என்னுடைய எனவே அவருடைய தலையிலும் அவருடைய மேனியிலும் மண் பட்டிருக்கிறது. அந்த தரையுடைய மண்ணெல்லாம் அப்படியே பட்டிருக்கிறது. இந்த நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ali ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அவர்களுடைய மேனியில் அவருடைய தலையில் பட்டிருந்த மண்ணை அப்படியே தட்டி விடுகிறார்கள். தட்டிவிட்டு சொல்கிறார்கள், கும் அபா துராபின் கும் அபா துராப், அபூ துராபே எழும்புங்கள், அபூ துராபே எழும்புங்கள். அது கருத்து என்ன? மண்ணின் தந்தையே. ஏன்னா அவங்க உடம்புல மண்ணு பட்டிருக்கு. நபி அவர்கள் ஒரு சந்தோஷமாக இந்த வார்த்தையை சொல்கிறார்கள். ஏனென்று சொன்னால் மிகவும் நெருக்கமானவர்கள், நபி அவருடைய வீட்டிலே சிறுபாலத்தில் வளர்ந்தவர்கள், அவருடைய பெரியப்பாவுடைய மகன் ali ரலியல்லாஹு அன்ஹு நபி அவர்களை அதிகமாக நேசிக்கக்கூடியவர்கள். அதே போன்று தனக்கு விருப்பமான மகளை ali அவர்களுக்கு திருமணம் முடித்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த உரிமையுடன் கும் அபா துராபின் கும் அபா துராப், மண்ணின் தந்தையே எழும்புங்கள் என்று அன்பாக எழுப்புகிறார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒரு தடவை ali ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எனக்கு இந்த பெயரை சொன்னார்கள், எனக்கு அது மிகவும் விருப்பமானதாக இருந்தது என்று சொன்னார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அதே போன்று ali ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள். அதே போன்று காத்திபுல் வஹி, நபியருடைய காலத்திலே வஹியுடைய செய்தியை, quran உடைய செய்தியை எழுதக்கூடிய சில நபி தோழர்கள் இருந்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் quran உடைய அந்த வசனங்களை கொண்டு வந்து நபி அவர்களுக்கு சொல்லும் பொழுது, அந்த quran உடைய வசனங்கள் இறங்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அவர்கள் சில நபி தோழர்களை நியமித்திருந்தார்கள். குத்தாபுல் வஹி என்று சொல்வார்கள், வஹியை எழுதக்கூடியவர்கள்.
அந்த நபித்தோழர்களுக்கு நபி அவர்கள் சொல்லுவாங்க, இந்த quran வசனத்தை நீங்கள் எழுதி வையுங்கள். அப்படி வஹியை எழுதக்கூடியவர்கள் பிரதானமான பிரதானமானவர்களாக இருந்தவர்கள் தான் ali ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதே போன்று உங்களுக்கு தெரியும், அந்த ஹுதைபியாவுடைய அந்த நிகழ்விலே எதிரிகளுக்கும் நபியவர்களுக்கு நபியவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் இடையிலே ஒரு ஒப்பந்தம் எழுதப்படுகிறது. அந்த ஒப்பந்தத்தை எழுதுவதற்கு எழுதுவதற்காக வேண்டி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் யாரை அழைக்கிறார்கள்? அலியை வர சொல்லி சொல்லுங்கள், ali இந்த ஒப்பந்தத்தை எழுதட்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்துடைய பயணம் சென்ற பொழுது பயணத்துக்கு தோழராக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தெரிவு செய்கிறார்கள். அதே போன்று இரவிலே அந்த பயணத்தை மேற்கொள்கிறார்கள். எதிரிகள் யாரும் கண்டுவிடாமல் ரகசியமான முறையிலே அந்த பயணத்தை மேற்கொள்கிறார்கள். நபி அவர்கள் தங்களுடைய அந்த விருப்பிலே, அவர்கள் உறங்கிருந்த அந்த விருப்பிலே தூங்குவதற்காக வேண்டி யாரை நியமிக்கிறார்கள், யாரை ஒப்படைக்கிறார்கள், யாருக்கு? ali ரலியல்லாஹு அவர்களை அழைக்கிறார்கள். அழைத்து சொல்கிறார்கள், நாங்கள் இப்பொழுது ஹிஜ்ரத்துடைய பயணம் ரகசியமாக செல்ல இருக்கிறோம், என்னுடைய அந்த படுக்கையிலே நீங்கள் உறங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அதே போன்று உங்களுக்கு தெரியும் இன்னும் ஒரு ஒரு முக்கியமான ஒரு செய்திதான். ஒரு தடவை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அதிகமாக வீட்டுடைய வேலை செய்த காரணத்தினால் அவருடைய கைகளெல்லாம் தழும்பு, அதாவது பயந்திருக்கிறது. ஒரு தடவை தன்னுடைய கணவரை அழைத்து சொல்கிறார், நீங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய தந்தையிடத்தில் போய் சொல்லுங்கள், அவர்களுக்கு அதாவது அவரிடத்தில் அடிமைகள் இருப்பார்கள், அவர்களே ஒருவரை தருமாறு வீட்டுடைய வேலைகளை செய்வதற்காக வேண்டி. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ali ரலியல்லாஹு அவர்களும் நபி அவர்களிடத்திலே போய் சொல்கிறார்கள். அந்த நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வீட்டுக்கு வருகிறார்கள். வந்து தன்னுடைய மகளுக்கும் தன்னுடைய மருமகன் ali ரலியல்லாஹு அவர்களுக்கும் ஒரு உபதேசத்தை சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய ஒரு திக்ரை நினைவுபடுத்துகிறார்கள். என்னவென்று சொன்னால், அலா அதுல்லுகுமா அலா ஹைரி மிம்மா சஅல்து சஅல்துமா, அதாவது நீங்கள் இருவரும் இடத்திலே கேட்ட கேட்டதை விட உங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு நல்லொரு விடயத்தை அறிவித்து தரட்டுமா என்று கேட்கிறார்கள். இவர்கள் ஆம் என்று சொன்னதன் பின்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அவர்கள் இந்த திக்ரை கற்றுக் கொடுக்கிறார்கள். நீங்கள் இரவிலே தூக்கத்துக்கு சென்றால் முப்பத்தி மூன்று தடவை சுபஹானல்லாஹ் என்று ஓதிக்கொள்ளுங்கள், முப்பத்தி மூணு தடவை அல்ஹம்துலில்லாஹ் என்று ஓதிக்கொள்ளுங்கள். முப்பத்தி நான்கு தடவை அல்லாஹு அக்பர் என்று ஓதிக்கொள்ளுங்கள். இது உங்களுக்கு ஒரு ஹாதிம், ஒரு வீட்டு வேலையால் கிடைப்பதை விட உங்களுக்கு மிகவும் சிறந்ததாக இருக்கிறது. இதன் மூலமாக அல்லாஹு தாலா உங்களுக்கு அதிகமான ஹைர்களை, நலவுகளை கொண்டு வந்து சேர்ப்பான் என்று சொல்கிறார்கள். இந்த செய்தி சஹீஹுல் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரர்களே, ali ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதிகமாக வணக்க வழிபாடுகளில் ஈடுபடக்கூடியவர்கள். அதே போன்று அவர்களுடைய ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது சஹீஹுல் புகாரியிலே. அவர்கள் சொல்கிறார்கள், இருத்தஹலத்தி துன்யா முதுபிரத்தன் வருத்தஹலத்தில் ஆஹிரா முக்பிலத்தன். துனியாவுடைய வாழ்க்கை என்பது, நாட்கள் என்பது அதாவது பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. மறுமையுடைய வாழ்வுதான் ஒவ்வொரு மனிதனுக்கும் முன்னோக்கி வந்து கொண்டிருக்கிறது. வலி குல்லி வாஹிதின் மின்ஹுமா பனூன், இரண்டு உலகத்துக்கும் மக்கள் இருக்கிறார்கள், இரண்டு உலகத்துக்கும் சொந்தக்காரர்கள் மக்கள் இருக்கிறார்கள். ஃபகூனு மின் அபுனா இல் ஆஹிரா, நீங்கள் மறுமைக்குரியவர்களாக மாறிவிடுங்கள், நீங்கள் மறுமைக்குரியவர்களாக மாறிவிடுங்கள். வலா தகூனு மின் அபுனா இத் துன்யா, நீங்கள் துனியாவுக்கு மட்டும் சொந்தக்காரர்களாக மாற வேண்டாம். துனியாவுக்கு மட்டும் சொந்தக்காரர்களாக, துனியாதாரிகளாக நீங்கள் மாறிவிடாதீர்கள். என்ன சொன்னால், ஃபஇன்னல் யௌம அமலுன் வலா ஹிசாப், இன்றைய நாள் என்பது உங்களுக்கு அமல் செய்ய முடியும், உங்களுக்கு எதுவும் செய்யலாம், ஆனால் கேள்வி விசாரணை என்பது கிடையாது. வகதன் ஹிசாபுன் வலா அமல், நாளை மறுமை நாள் என்பது உங்களுக்கு அமல் செய்வதற்குரிய சந்தர்ப்பம் நழுவிவிடும். அங்கே எந்த ஒரு செயலும் செய்ய முடியாது, அமல்கள் செய்ய முடியாது, அங்கே விசாரணை மட்டும்தான். எனவே நீங்கள் மறுமைக்குரியவர்களாக மாறிவிடுங்கள் என்று சொல்கிறார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ali ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பத்ருடைய அந்த யுத்தத்துக்கு பின்னால் தான் திருமணம் முடிக்கிறார்கள். அதேபோல் இவர்களுடைய சில குழந்தைகளை பார்க்கும் பொழுது ஹசன் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அதே போன்று ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், இன்னும் ஒருவர் இருந்தால் அல் முஹஸ்ஸின் என்று சொல்லி, அதே போன்று ஜைனப் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் பெண் குழந்தை, உம்மு குல்சூம் என்று சொல்லக்கூடிய பெண் குழந்தை, இவர்கள் அனைவரும் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு கிடைத்தவர்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய மரணத்துக்கு பின்னாலும் இவர்கள் திருமணம் முடித்து இவர்களுக்கு இன்னும் சில பிள்ளைகள் குழந்தைகள் இருக்கிறார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரர்களே, ali ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய வஃபாத்துக்கு பின்னால் நான்காவது ஹலீஃபாவாக தெரிவு செய்யப்படுகிறார்கள். இவர்கள் ஹிஜ்ரி முப்பத்தஞ்சிலிருந்து ஹிஜ்ரி நாற்பது வரைக்கும் ஹலீஃபாவாக ஆட்சி செய்கிறார்கள். மக்களுக்கு அமீர், அதாவது தலைவராக ஹலீஃபாவாக இருக்கிறார்கள்.
சுமார் ஐந்து வருடங்கள் இவர்கள் ஆட்சி செய்கிறார்கள். ஹிஜ்ரி நாற்பதிலே இவர்கள் ரமதான் மாதத்திலே இவர்கள் மரணிக்கிறார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரர்களே, எனவே இந்த சுவர்க்கத்துக்கு சுவனத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட இந்த நபித்தோழர்களுடைய வரலாறுகளில் நமக்கு அதிகமான படிப்பினை இருக்கிறது. எனவே நாம் இந்த படிப்பினைகளை உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையை நாங்கள் மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.